தது. இந்நிலையில் அண்மை பேட்டி ஒன்றில் இவர் சீரியல்களில் நடிப்பதற்கு உடுத்தக்கூடிய புடவையை பற்றி விளக்கமாக கூறியிருப்பதை பார்த்து பலரும் அசந்திருக்கிறார்கள். இதற்காக பிரத்யேகமாக ஐந்து முதல் ஆறு தறி உள்ள நெய்பவர்களிடம் இவர் வெவ்வேறு டிசைன்களை பற்றி கலந்து பேசி அதற்குப் பிறகுதான் புடவையின் பார்டரை வடிவமைப்பார் என்று கூறியது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு சீரியலிலும் இவர் உடுத்தி நடிக்கின்ற புடவையை பார்ப்பதற்கு என்றே சில பெண்கள் காத்திருப்பார்கள். அந்த மாதிரி வித்தியாசமான புடவைகளை அணிந்து அசத்தக்கூடிய இவர் ஆண்களுக்கான காஸ்டியூம் என்றால் அது ஐந்து நிமிடத்தில் முடிந்துவிடும். ஆனால் பெண்களுக்கு என்றால் அது மிகவும் கஷ்டமான ஒன்றாக பேசியிருக்கிறார். ஒவ்வொரு சீரியலிலும் இவர் காட்டன் புடவையை அணிந்து வருவதும் அதற்காக எப்படி டிசைன்களை தேர்வு செய்து இருக்கிறார் என்பதை விளக்கமாக.